இன்னைக்கு நரம்பு தளர்ச்சி, அதாவது நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையினால வந்து நிறைய பேர் ஸ்ட்ரகிள் ஆகிறது நம்மளே பார்த்துருப்போம். ஸோ அவங்க எந்த மாதிரி உணவு பழக்கங்கள், எந்த மாதிரி வழிமுறைகளை நம்ம வந்து பின்பற்றணும், மருந்து மாத்திரைகள் மட்டுமே நிரந்தர தீர்வு இல்லாமல் நம்ம இயற்கை ரீதியாக எப்படி நம்மளை வந்து ப்ரிவெண்ட் பண்ணிக்கணும், அதே மாதிரி நம்ம வந்து பாதுகாத்துக்கணுங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ நான் சொல்கிற இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்க்கும்போது நரம்பு தளர்ச்சியிலேருந்து நம்மளுக்கு வந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாள்லேயே வந்து ஒரு குட் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கிறத வந்து நம்ம உணர முடியும். அது போக இது வந்து ஒரு நைன்டி டேஸ் இதை ஃபாலோ பண்ணும்போதே உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அந்த டிப்ஸ் என்னங்கிறத நான் கடைசியாக சொல்கிறேன். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் சௌமிலா, இயற்கை மருத்துவர். நிறைய பேர் பண்ணுற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சு, அதுக்கான சொல்யூஷனை மட்டும், it means ரெமடிஸை மட்டுமே நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டா போதும்ன்ட்டு வெறும் ரெமடிஸை மட்டுமே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது போக நம்ம என்ன பண்ணணுங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம எப்போவுமே ஒரு விஷயம் வருதுன்னா அது ஏன் வருது, அதனோட மூல காரணம் என்ன, it means root cause என்னங்கிறத நம்ம கண்டுபிடிச்சா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அதனோட நோயிலியாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு விஷயம் வராமையும் முழுமையாக நம்ம குணமடைக்கும். இப்போ வந்து நரம்பு தளர்ச்சின்னு சொல்லியாச்சு. ஸோ நர்வ் வீக்னஸ் யார் யாருக்கெல்லாம் வரும்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்மளோட உணவு, அதாவது விட்டமின் பி டுவெல் டெஃபிஷியன்சி இருக்கிறவங்களுக்கு மெயினாக குறிப்பாக வந்துட்டு நரம்பு தளர்ச்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ விட்டமின் பி டுவெல் மட்டும் இல்லைங்க, நார்மலாகவே வந்து விட்டமின்ஸில் வந்து எந்த உணவுமே வந்து கம்மியாக எடுத்துக்கிறவங்க, விட்டமின்ஸ் மட்டும் இல்லை, நார்மலாகவே பேசிக்காகவே ஒரே வகையான பொருட்களை வந்து பயன்படுத்துவாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஜங்க் ஃபுட்ஸ்னால் ஜங்க் ஃபுட்ஸே வந்து ரொம்ப ச ரொம்ப காலங்களாக பயன்படுத்துகிறவங்களுக்கு இந்த மாதிரி நரம்பு ச தளர்ச்சி, அதாவது நர்வ் வீக்னஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இது போக வந்து பார்த்திங்கன்னா லாங் டேர்ம் ஸ்ட்ரெஸ், அதாவது ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, டெய்லி எனக்கு ஒர்க் பண்ணால் ஸ்ட்ரெஸ் வருது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இது போக இந்த ஹெட் ஏக்குன்னு சொல்லுவாங்களே, ஒற்றை தலைவலி. நம்ம நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்கோம், ஹெட் ஏக்கு எனக்கு வந்து அக்கேஷ்னலாக வருங்கிறத தாண்டி டெய்லியுமே எனக்கு ஆஃபனாக வருது, எனக்கு எப்போயுமே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறவங்கள நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அவங்களாம் மிகவும் முக்கியமான கவனம் எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இந்த சிம்டம்ஸ், அதாவது நரம்பு தளர்ச்சி, நர்வ் வீக்னஸ்க்கு முக்கியமான ஒரு சிக்னலாக என்ன சொல்லுவோன்னு பார்த்தீங்கன்னா ஹெட் ஏக் தாங்க மெயினான ஒரு சிம்டம்ஸாக இருக்குது. ஸோ நீங்கள் அப்சர்வ் பண்ணுங்கள், எந்த மாதிரி டாலரன்ஸ் இருக்குது ஹெட்டேக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ தூரம் இருக்குது, எந்த என்ன பண்ணால் ரிலீவ் ஆகுது. ஆக்சுவலி நார்மல் ஹெட்டேக்னா நம்ம ரெஸ்ட் எடுத்தால் ரிலீவ் ஆகிடணும், இல்லை ஒன் டேக்குள்ளே அது வந்து ரெக்கவர் ஆகிடணும். ஒருவேளை லாங் டேர்மாக கன்சிஸ்டண்ட்டாக இருக்குது, என்ன பண்ணாலும் ரெக்கவர் ஆகலைன்னா அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. ஏன்னா அவங்களுக்கு வந்து நர்வ் சிக்னல் வந்து ஏதோ வீக் ஆகிக்கிட்டே இருக்குங்கிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் போக முக்கியமான ஒரு விஷயம், இந்த டயபெட்டிக் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனால் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படி டயபெட்டிக் கண்டிஷனால் வரத்துக்குன்னா, டயபெட்டிக் மெடிக்கேஷன், அதாவது மருந்து மாத்திரைகள் டயபெட்டிக்குன்னு அதிகமாக எடுக்கிறனால அவங்களுக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சுகர் மட்டும்தானான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் இது மாதிரி நம்மளுக்கு வந்து உடல் ரீதியாக, அதாவது சிஸ்டமேட்டிக் சேஞ்சஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம உணவு ரீதியாக இருக்கலாம், இல்லை உடல் ரீதியாக இருக்கலாம். இந்த மாதிரி சேஞ்சஸ் நடக்குது. தைராய்டுனால கூட வந்து நம்மளுக்கு வந்து நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிபி, அதாவது பக்கவாதம் வரவங்க, பக்கவாதம் பிபி அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த பக்கவாதம் வரத்துக்கு, அதாவது பேரலிசிஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எதனால் நடக்குதுன்னா நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையினால தான். அதில் போகிற சிக்னல் ஏதாவது ஒரு விஷயத்த வீக் பண்ணுறனால வந்து கன்ஸ்டன் கன்சிஸ்டன்சியாக நம்மளுக்கு இருக்கிறனால வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் தான் இவங்கெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து நரம்பு வீக்னஸ்ங்கிற ஒரு விஷயம் வராமல் இருக்கும். ஓகேங்களா? இதனோட சிம்டம்ஸ் எப்படி இருக்கும்? இப்போ நான் வந்து காரணங்கள் சொல்லிட்டேன். இன்னும் சிலருக்கு வந்து ஜெனட்டிக் ரீதியாக, அதாவது பிறக்கும் போதே கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பார்க்கின்சன்ஸ், அல்சீமர் டிசீஸ் இந்த மாதிரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து நார்மலாகவே பை பர்த் it self வந்து ஒரு மாதிரி ட்ரமர் ஆஃப் இது இருக்கும். அதாவது கை நடுக்கம், கால் நடுக்கம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஆட்டோ இம்யூன் டிசார்டர்ஸ்னால வர வாய்ப்பு இருக்குது. இது போக இதெல்லாம் தான் வந்து காரணிகள். இது போக நம்ம லைஃப் ஸ்டைல் டிஸார்டர்ஸ்னால வர கம்ப்ளைண்ட்ஸ் தான் அதிகமான ஒரு விஷயமா இருக்குது. இதனோட சிம்டம்ஸ் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வீக்னஸாக இருப்பாங்க. ரொம்ப வந்து எப்படி சொல்கிறேன்னா ரொம்ப வீக்காக இருப்பாங்க. நார்மலாக அந்த ஸ்ட்ரென்த்து, அதை விகர் விட்டாலிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனோட அந்த விட்டாலிட்டி பவர், அதனோட ஸ்ட்ரென்த்து வந்து இருக்கவே இருக்காது. அவங்களுக்கு வந்து எப்போவுமே வந்து விட்டாலிட்டி பவர் வந்து ஒரு விஷயம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஷயத்தை லிஃப்ட் பண்ணுறது கூட, வாட்டர் கேனை தூக்குறதுக்கு கூட அவங்களுக்கு சத்து இல்லாத மாதிரி இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல், லேக் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறது வந்து ந நர்வ் வீக்னஸோட சிக்னலாக இருக்குது. இது போக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ பேசுகிறோம், நம்ம பேசுகிற வார்த்தைகள் தெளிவாக டெலிவர் ஆகாமல் அவங்களோட ட்ரமர் ஸ்பீச்சுன்னு வாங்க, நடுக்கம் இருக்கும், இல்லை பயப்படுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து ஒரு தெளிவாக வந்து நம்மக்கிட்ட அந்த ஒரு விஷயம் கன்வே ஆகாத முடியாது. அது குவார்டினேஷன், இன்குவார்டினேஷன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்பீச் கிடைக்கும் அவங்களுக்கு. தென் வந்து பார்த்திங்கன்னா உட்காந்துட்டு இருப்பாங்க, சடனாக அவங்களால எந்திரிக்கணும்னு நினைக்கப்படும் போது அவங்களுக்கு வந்து ஒரு இம்பேலன்ஸ், அதாவது பேலன்ஸ் வந்து மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து என்னன்னா நர்வை போய் ட்ரிகர் பண்ணுறனால வந்து அங்கே வந்து நர்வ் வீக்னஸ் ஆகிறதுனால வந்து வர ப்ராப்ளம். எதனால இந்த நர்வ் வீக்னஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரைன், அதாவது பிரைன் அவுட் சைட்லேருந்து வர நர்வில் வந்துட்டு ஸ்பைனல் கார்டில் போயிட்டு ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ், ஸ்பைனல் கார்டு வரைக்கும் அந்த நர்வ் நர்வ் வந்து போகிறனால அதில் ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் நடக்கிறனால பெரும்பாலும் வந்து அப்பர் பாடியில் தான் அந்த வந்து ட்ரமர்ஸ் நடக்கும். கை கை தான் நடுக்கும், காலை விட கை கால் நடுக்கிறது, it means காலை விட கைக்கு தான் அதிகமாக வந்து அவங்களுக்கு ட்ரமர் நடக்கும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பைனல் கார்டில் போகிற நர்வில் வந்து கண்டினியூஸாக ஏதாவது ஒரு வந்து சிக்னல் வந்து லேக் ஆகிறதுனால தான் வந்துட்டு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பேசிக்கான நரம்பு தளர்ச்சிக்கான ஒரு விஷயம். அதுவும் குறிப்பாக இந்த சுகர் பேஷண்ட் சொல்கிற ஒரு கம்ப்ளைண்ட் என்ன தெரியுமா, இந்த கால் பாத எரிச்சல் இருக்குது. அதாவது கால் பாதத்துலேருந்து அந்த எரிச்சல் வந்து அப்படியே ஃப்ரண்ட் ஆஃப் the ஸ்கின்னுக்கு போயிட்டு எரியுது. இது வந்து எனக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குத்துற மாதிரி இருக்குது. அவங்க சொல்கிற அந்த ஒரு எப்படி சொல்கிறதுனா அவங்க சொல்கிற கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நர்வ் ரிலேட்டட் கம்ப்ளைண்ட்ஸாக தான் சொல்லுவாங்க. எனக்கு வந்து பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குது, சுண்டி விடுற மாதிரி இருக்குது, எலக்ட்ரிக் ஷாக் அடித்த மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை. நாளடைவில் என்ன ஆகும்னா கால் பாதத்துலேருந்து அப்படியே வந்து சிக்னல் வந்து பார்த்திங்கன்னா மெயின் அந்த நீ வரைக்கும் போகும், அதாவது முழங்கால் வரைக்கும் போய் அந்த பேலன்ஸ் வந்து லாஸ் ஆகிட்டு அவங்களுக்கு வந்து ட்ரமர், அது நடுக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சுகர் பேஷண்ட் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. இதெல்லாம் வந்து வந்தால் வரத்துக்குள்ளேயே சிம்டம்ஸை வந்து இதெல்லாம் ஸோ இதை வந்து வராமல் எப்படி ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வந்து பேசிக்காக நான் சொல்கிறேன். நான் சொல்லிட்டேன், விட்டமின் பி டுவெல் வந்து அதிகமாக யார் எடுத்துக்கொள்ளையோ அவங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. So vitamin B twelve rich food சோர்சஸை வந்து நம்ம டெய்லி இன்டேக்கில் வச்சுக்கணும். இது போக வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இது மாதிரி இருந்துச்சுன்னா தயவு செய்து வந்து அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து ஓவர் கம் பண்ணுறதுக்கு வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் மெடிடேஷனோ இல்லை வீக்லி ஒன்ஸ் வந்து அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸ், அதாவது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸோ இல்லைனாலும் வெளியில் போயிட்டு ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் மாற்றப்படும் போது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது போக ஏதாவது டயபெட்டிக் மெடிக்கேஷன் அதிகமாக எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் மந்த்லி, அதாவது த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் அந்த செக்கப் எடுத்துகிட்டு நீங்கள் டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணிவிட்டு மருந்து மாத்திரைகளை ஏதாவது குறைக்க முடியுமா, இது ஏதாவது இம்பேலன்ஸ் இருக்கா, இது என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி டோசேஜை வந்து குறைக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப நாளாக வந்து நம்ம டயபெட்டிக் மெடிசன் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஜி தான் நம்ம ரொம்ப எடுத்துகிட்ருக்கோம் அப்படிங்கிறவங்க ஸோ அதை வந்து டெய்லி ஒரு த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் ரிப்போர்ட் எடுத்துகிட்டு போய் டாக்டர் கன்சல்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் ஹோல் பாடி செக்கப் வந்து எடுத்துகிட்டு போய் கன்சல்ட் பண்ணுங்கள். ஈவன் பிபிக்கு கூட நம்ம மா மாத்திரையை வந்து லாங் டேர்மாக எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா அவங்களே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பேசிக்கான ஒரு விஷயமா இருக்கும். Next nutritional rich food sources வந்து அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்க. நிறைய பேர் ப்ரோட்டீன் சப்ளிமெண்ட் தானேன்னு சொல்லிட்டு ப்ரோட்டீனை மட்டும் இன்டேக் வைக்காமல் பேலன்ஸ் டயட்டாக வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. ஜங்க் ஃபுட்ஸை சாப்பிட்றத ரொம்ப அவாய்ட் பண்ணுங்கள். நிறைய பேரோட பிரேக்ஃபாஸ்ட்டாகவே வந்து என்ன வச்சுக்கிறாங்க, அந்த ஜங்க் ஃபுட்ஸை வந்து பீட்சா, பர்கர் இது மாதிரியெல்லாம் வந்து கண்டினியூஸாக ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ இது மாதிரி ஜங்க் ஃபுட்ஸை ரெகுலர் பேசிக்கில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அதுவுமே தப்பான ஒரு விஷயம் தான். இதுக்கு நாளடைவில் வந்து நம்மளுக்கு நரம்பை வந்து வீக் பண்ணுற நரம்பு தளர்ச்சி போன்ற பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது குறிப்பாக. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் அப்புறம் பாடியை வந்து எப்போயுமே ஹைட்ரேட்டிங்காக வச்சுக்கிறதுக்கு இது பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் வந்து வராமல் ப்ரிவெண்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு விஷயம் விட்டமின் பி டுவெல் சப்ளிமெண்ட்ஸ் தான் மஸ்ட்டு. சரி, ஓகே, நான் சொன்னேன் இல்லையா, அந்த ரெண்டு டிப்ஸும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணப்படும் போது இதை வந்து ப்ரிவெண்ட்டும் பண்ணிக்கலாம், ஆஸ் வெல் அஸ் வந்தவங்களுக்கும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட். ஸோ நான் இப்போ சொல்கிற அந்த ரெண்டு டிப்ஸில் வந்து ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பப்பாளி இருக்கு இல்லையா, பப்பாளி பழத்தை வந்து நல்லா எடுத்து கட் பண்ணிவிட்டு அதில் வந்து வெங்காயத்தை வந்து அதனோட சாறு தேவையான அளவுக்கு அந்த வெங்காய சாறையும் தேனையும் கலந்து டெய்லி ஒரு ஃபார்ட்டி டேஸ் நீங்கள் இதை வந்து உட்கொள்ளும் போது உங்களுக்கு ஒரு அளவுக்கு வந்து பாடிலி சேஞ்சஸ் வந்து நல்லாவே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இல்லைப்பா எனக்கு பப்பாளி டெய்லி அவைலபிள் கிடைக்காது, ஸோ நான் இதை வந்து ஈஸியாக இன்னும் ஈஸியாக நான் வேறு ஏதாவது வழிமுறைகள் பின்பற்ற முடியுமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். அருகம்புல் ஜூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அருகம்புல் டைரெக்டாக கிடச்சா வாங்குங்க, இல்லைன்னா ஆயுர்வேதிக் ஷாப்பில் பவுடர் ஃபார்மேட்லேயே இருக்குது. ஸோ அந்த அருகம்புல் சாறை மட்டும் நம்ம கண்டினியூஸாக ஒரு ஃபார்ட்டி டேஸ் எடுத்துகிட்டு வரப்படும் போதே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள், நரம்பு சம்மந்தப்பட்ட நரம்பு வந்து வலுப்பெறத்துக்கு நல்லாவே வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடச்சிச்சின்னா ஒரு நைன்ட்டி டேஸ் நீங்கள் அந்த அருகம்புல் ஜூஸை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு நரம்பு தளர்ச்சியிலிருந்து விடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து இந்த ரெண்டு டிப்ஸை வந்து நீங்கள் ரெகுலர் பேசிக்கில் ஃபாலோ பண்ணலாம். இது போக நம்ம உணவு ரீதியாக எதை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் பி டுவெல். எதுப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் பி டுவெல் பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜில் அதிகமாக இருக்குது. ஸோ நான்வெஜ் சாப்பிடாதவங்க வேறு எதை உட்கொள்ளலான்னு பார்த்தீங்கன்னா நட்ஸு, அவகேடோ, எக்ஸ்பெஷலி ஆன் அவகேடோவில் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. நட்ஸில் வந்து எல்லா கைண்ட்ஸ் ஆஃப் பாதாம், பிஸ்தா, அந்த உலர் திராட்சை, அத்திப்பழம், இதில் எல்லாத்துலேயுமே பேசிக்காகவே வந்து விட்டமின் பி டுவெல் அதிகமாக இருக்குது. ஸோ அட்லீஸ்ட் நீங்கள் எதையாச்சும் பயன் பயன்படுத்தி பாருங்கள். இல்லை எலுமிச்சை பழம் கிடச்சிச்சின்னா டெய்லி வீக்லி ட்வைஸ் இது மாதிரி லெமன் ஜூஸ் மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த விட்டமின் பி டுவெலை வந்து நம்ம சப்ளிமெண்ட்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு வரப்படும் போதே நல்லாவே மாற்றம் கிடைக்கும். இது போக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ், ஒருவேளை உங்களுக்கு ட்ரமர் அதிகமாக இருக்குது, கை நடுங்கிட்டே இருக்குன்னா செவுத்துல உங்களோட கையை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு ten to fifteen minutes maintain பண்ணுறது, காலுக்கு அது மாதிரி எக்ஸசைஸ் கொடுக்கறது, இது மாதிரி நம்ம வந்து ஸ்டெபிலிட்டி இன்க்ரீசிங் எக்ஸசைஸ் கொடுக்கப்படும் போதே நரம்பு தளர்ச்சியிலேருந்து விடுபடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் நீங்கள் பய பயன்படுத்திட்டு வரும்போது உங்களுக்கு நல்லாவே மாற்றம் கிடைக்கும். நீங்களும் டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குங்கிறது நீ கமெண்ட்ஸில் வந்து பின் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை இது போன்ற ஆரோக்கியமான ஹெல்த் டிப்ஸோடு மீட் பண்ணுறேன். நன்றி.